மரங்குதா?
இருபத்தி ஆறாவது
மரம் இருக்குதா?
வைப்புமாடென்று மாணிக்கத்து ஒளி என்று மனத்திடை உருகாதே. செப்பு நீர் முளை மடவரலியர் தங்கள் செப்பினேனே.
பூமிநாதன கோமணில் இருந்தன பொன்மல திருவாதத்து அப்பனாண்டு தன்னடியை கூட்டிய அதிசயம் கண்டாமே.
நீதியாவன யாவையும் நினைக்கிலேன் நினைப்பவரோடும் கூடேன். ஏதமே பிறந்து இறந்து உழல்வேன் தன்னை என்னடியான் என்று.
மாலை மாதோடம் கூடிய பரமர பிறந்தமாய் நின்ற ஆதியாண்டு தன்னடியை கூட்டிய அதிசயம் கண்டாமே.
உன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கண்ணருடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு.
அதிசயம் கண்டாமே.
நின்றனை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயம் அது அறியாமே.
போயரு நரையிடை மேல்வதற்கு ஒரு படுகின்றேனே அத்தனாண்டு தன்னடியரை கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பரவுவார் அவர் பாடு சென்று அணையிலேன் பன்மலர் பறித்தேன். புறவுவார் குழலார் திறத்தேன் என்று திகழுகின்றேனே.
இரவுகின்றை ஆடிய எந்திரை நின்ற அரவணாண்டு தன்னடியரை கூட்டிய அதிசயம் கண்டாமே.
எண்ணினே திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே நன்னிலேன் கலைஞானிகள் தம்மோடு நண்பினை நயவாதே.
அணிலே பிறந்திருந்து மண்ணாவதற்கு உருப்படுகின்றேனே அண்ணலாண்டு தன் அடியறி கூட்டிய அதிசயம் கண்டாமே.
ஒத்தை பூசுவர் உருப்பொதிந்து உடுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யென கருதி நின்றிடற்கடல் சுழித்தலைப்படுவேனே.
மாமணி மாணிக்க வைரத்து பாடத்தின் முழு கோடி அத்தனாண்டு தன் அடியறி கூட்டிய அதிசயம் கண்டாமே.
நீக்கி முன்னனை தன்னோடு நிலாவகை புறம்பையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய முடியென சொல் செய்து முகமின்றி விழா கைத்து.
தூக்கி முன் செய்த பொய்யற சுடசோதி ஆக்கி ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
உற்ற ஆக்கையின் உருபொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றலாவதொரு நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே.
பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்திடும் மிக்க சொல் தெரியாமே. அத்தனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
இருள் திணிந்து எழுந்திட்டதோர் வல்வினை சிறுகுடில் இது இத்தை பொருள் எனக் கழித்து அருநரகத்திடை விழ புகுகின்றேனே.
அருளுமை நெறி பொய் நெறி நீங்கிய அதிசயம் கண்டாமே.
அருளும்
அருள்மை நெறி பொய் நெறி நீங்கிய அதிசயம் கண்டாமே.
அதிசயம். திருச்சிற்றம்பலம்.
தில்லை பொன்னம்பலம்
மாணிக்கவாசக குருபாதங்கள்
போற்றி.
ஆடுறவங்க ஏன் இது சொல் மகுடம் சொல்ல மாட்டேன்றீங்க?
சுடர்பொன் முன்னை தோளா முத்தை வாழா கொண்டு கடைப்பட்டேனே ஆண்டு கொண்ட கருணாயரனை கருமார் பிரம்மன்.
தடைபட்டின்னும் சாரமாட்டா தன்னை தந்த என்னாரமுதே உடைப்பட்டிருப்பது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
மாற்றுகின்றேன் அடியேன் அரசே அவனி தரகு அருளுமாறு கேட்டில் அழுத சிந்தை செய்து திகழ்கின்ற பெருமான் என்றேத்தே.
ஊற்று மலர் போல் நெஞ்சே நெஞ்சே உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
நீண்டமானும் அயனும் பெரும நீண்ட நெருப்பை விருப்பிலேனே ஆண்டு கொண்ட என்னாரமுதை அல்லூர் உள்ளத்தடியாமும்.
வேண்டும் கனையும் வாழ்வின் கலரி விளையாமல் தூவி போட்டு கிடப்பது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
அன்னை கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரரோடும் சொல்லி பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடலை.
நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவை உள்ளே புணர்வது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
திகழா திகழும் அறிவும் முடியும் காண்பான் கீழே அயனும் மாலும் அகல கலந்தும் காண மாட்டார் அம்மாளின் மாநிலம் முழுதும்.
திகழ பணிகொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழ பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
பரிந்து வந்து பரமானந்தம் கண்டே அடியே தருள் செய்ய நின்று போது பெருமாளில் அருமாளுத்தே என்றென்றே.
சொரிந்த கண்ணீர் சொரிய வள்ளி ரோமம் சிலிர்ப்ப உகந்தன்பால் புரிந்து நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
நிறைய பிறருக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலையை பொழுதை தன்னை ஒப்பாத எல்லா கண்ணி ஓட்டி சமைத்து சமைத்த கட்டம்.
ஐயா, அந்த கதவு ஒரு கதவு திறந்து விடு. கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
வெந்து நெப்புள் உருகி முருகி நெஞ்சும் உருகிடும் இடமும் எழுந்தும் கண்ணும் மழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிருப்பால் போட்டு நவிற்றே.
செக்க போலும் திருமேனி திகழ நோக்கி சிலு சிலிர்த்து ஒக்கு நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
தானாயூரே உலகிற்கும் தாயே நாயே தனையாண்ட ஏதாய் பிறவி திரிகோணம் சென்று செய்ய எப்போதும்.
ஏதாமணியே என்று என்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய் கனைவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
காப்பார் கலைப்பார் கலப்பார் முழுதும் கண்ணோர் விண்ணில் விண்ணோர் எல்லாம் மூவாய் மூவாய் முதலாய் நின்ற முதல்வா முன்னே இணையாண்ட.
பார்ப்பானேகம் பரமாய் என்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போல் அணைவது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே. பூப்போல் அணைவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மாணிக்கவாசகர் திருவடிகள்
போற்றி.
மறந்த என் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரோடு பொழிவாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறை உரை சிவனே.
யாரொரு நோக்கே ஆட்டெடுத்துரைக்கே ஆண்டனி அருளை காணா. வாசகல் உலகில் வாயிலை கண்டாய் வருகை என்றருள் புரியாயே.
வம்பனி தன்னை ஆண்ட மாமணியே மற்ற நான் பற்றிலேன் கண்டாய். உம்பரும் அறியா ஒரு பணி இருவர் உணர்விருந்து உலகம் ஊடுருவோம்.
எம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. எம்பெருமானே என்னை ஆழ்வானே என்னை நீ கூவிக் கொண்டருளே.
பாடிமால் புகழாம் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்து அரசே திருப்பெரும் துறை உரை சிவனே.
ஓடுவது உன்னை உவப்பது உன்னை உணர்த்துவது உனக்கென்ன குருதி. வாடினேன் இங்கே வாழ்வினை கண்டாய் வருகை என்றருள் புரியாயே.
வல்லை வாழறக்க புறம் ஏறித்தானே மற்ற நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ் கூத்தா சிவபுரத்து அரசே திருப்பெரும் துறை முறை சிவனே.
எல்லை மூலகும் குருவி என்றிருவர் காணும் இன்மை. வல்லையாய் வளர்ந்தாய் வாழினை கண்டாய் வருகை என்றருள் புரியாயே.
பண்ணினே மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்து அரசே திருப்பெரும் துறை முறை சிவனே.
என்னமே உடல்வாய் மூக்கொடு செவிகண் என்றிவை நின்றனை வைத்து மன்னிய அடியே வாழியை கண்டாய் வருகை என்றருள் புரியாயே.
பஞ்சைகள் அறியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவை ஆண்டாய் சிவபுரத்து அரசே திருப்பெரும் துறை உரை சிவனே.
அஞ்சினே நாயே நாடு நீ அளித்த அருளினை மருளினம் ஆண்ட வஞ்சனை இங்கே வாழ்வினை கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பருதி மொழியாய் பாதமே அல்லால் பட்டு நான் மட்டிலே கண்டாய். திருவுயர் கோல சிவபுரத்து அரசே திருப்பெரும் துறை உரை சிவனே.
கருணையை நோக்கி கசிந்துள்ள முருகி கலந்து நம் வாழும் அழகியார். மருளனி உலகில் வாழ்வினை கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பங்கனை விரலால் பங்கனி அல்லால் பட்டு நான் மட்டிலே கண்டாய். செந்தழல் கோள்வாய் சிவபுரத்து அரசே திருப்பெரும் துறை உரை சிவனே.
அந்தமில் அமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துயரானாய் வாழ்வினை கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பாவன சாவன் பாதமே அல்லால் பட்டுதான் மட்டிலே கண்டாய். தேவசம் தேவே சிவபுரத்து அரசே திருப்பெரும் துறை உரை சிவனே.
மூவுலகுருவர் இருபத்தி மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே. மாவுரியானே வாழ்வினை கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
மழுகென்றொல் புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மட்டிலே கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்து அரசே திருப்பெரும் துறை உரை சிவனே.
தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோ துணையென நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்வினை கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மழவிடையானே வாழ்வினை கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
ஜோதிய சுடரே சூழ் ஒளி விளக்கே துரிகுழல் பனைமுளை பனைமுளை மடந்தை பாதியே பரனே பால் கொள்ள நீயாய் பங்கையத்து அயனும் அரிய.
நீலிய செல்வ திருப்பெருந்துறையில் திருமலர் குருந்தம் மேவிய சீர் ஆகிய அடியே ஆதரித்தழைத்தால் அகன்றுவே என்று அருளாயே.
நிறுத்தனே நிமலா நீத்தனே நெற்றி தன்னனே விண்ணுளூர் பிரானே. ஒருத்தனே உன்னை ஓலமிட்டு அலற உலகெல்லாம் தேடியும் காணே.
திருத்தாம பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருத்தனை அடியே ஆதரித்தழைத்தால் அகன்றுவே என்று அருளாயே.
எங்கள் நாயகனே என் உயிர் தலைவா வெல்லவாழ் குழலிமார் இருவர். தங்க நாயகனே தக்கனர் காமன் தனதுட தழல் எழ பிடித்த.
செல்வநாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அகநாடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
கமலன் முகனா தார்முகில் நிறுத்தி கண்ணனும் நன்னதற்கு அரிய. விமலனே எமக்கு வெளிப்படா என்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய்.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனை அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
துதி போல் நேரிடையார் மடந்தை துணை முனை தன்னோய் சுவடு ஒளிகொள் வான் வான்தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கு ஒளி தங்குமா தினமே.
செடிகுளமொழிசூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
துப்பனே தூய தூய வெந்நீர் துதைந்தெழு துளங்கொளி வைரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தில் உருதுவை அளிக்கும் ஆரமுதே.
செப்பமாமலை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
மெய்யனே விகதா நேருவவில்லா எவல புறங்கள் முதலித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடுந்தழ பிழம் வண்ணமேனியே.
செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
முத்தனே முதல்வா முக்கண்ணா முனிவா ஒட்டர மலர் பணியிறங்கி பக்தியாய் நினைத்து வருவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும்.
சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
அருணனை மனத்தை மயங்கர நோக்கி மறுமையோடின்மையும் கெடுத்த பொருளனே புனித பொங்குவாளரவும் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய்.
இருளும் அமரை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவர் எண்ணி ஏசர நினைச்சிட்டு என்னுடைய எம்பிரான் என்றென்றே.
அருந்தவன் நினைத்தே ஆதரித்தழைத்தால் அலைக்கடல் அதனுள்ளே நின்றே பொருந்தவ கையிலை புகுநெறி இதுதான் போதர என்று அருளாயே. பொருந்தவ கையிலை புகுநெறி இதுதான் போதர என்று அருளாயே.
சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம் நாடுடைய சிவனே போற்றி.
போற்றி
மாணிக்க வாசகர் பொற்பாதங்கள்
போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருக்கழுக்குன்ற பதிகம் திருக்கழுக்குன்றத்தில் அருளியது.
சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. இல்லாத பெருந்துறை பெருமானும் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடை தெம்பிரான்.
உனக்கில்லாத துரித்துமே விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
படமந்து மந்த பெருந்துறை பெரும் பித்தனே கட்டனே பட வந்தினாத கழகனே உனை சார்ந்தினேன்.
சித்தனே சிவலோகமே சிறுநாயினாம் கடையாயவன் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கலங்கினேன் கண்ணின் திரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கெடனேன் இனி வெவ்வினை வது அறிந்தினேன்.
வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. நான் கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பொருணாததோர் அன்பு பூண்டு பொருந்தினாதோறும் போற்றவும் நானோநாததோர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான்.
பெரும் தோணி பற்றி புகைத்ததும் காணுனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காணுனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கோலமேனி வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டனே சீனம் ஏதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி.
ஞானமே கரியாக நான் உன்னை நச்சிட நச்சிட வந்திடும். காலமே உனை போத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காலமே உனை போத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
ஏதமில்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெரு வெள்ளமே. ஏதமே பல பேச நீ என்னை ஏதிலார் குணம் என் செய்தாய்.
காதல் சாதல் கொள்ளாமையற்ற தனிசரண் சரணாமென. காதலால் உன்னை போத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காதலால் உன்னை போத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
மாறது பத்து நாள் வரை என் குணம் செய்த ஈசனே. மயக்கமாயதோர் உன்மலர் பழ வல்வினை குழலுந்தவும்.
துயரறுத்தெனை ஆண்டு கொண்டனி தொல்மலர் கடல் தந்தனை. கயகவை தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கயகவை தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா.
சிவா சிற்றம்பலம்.
தில்லை பொன்னம்பலம்
மணிவாசக பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.